வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை மதிய அறிக்கை. வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் தரைவழி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே அந்தமான் பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும் மேலும் ஒரு காற்று சுழற்சி அந்தமான் பகுதிக்கும் வந்து கொண்டிருக்கிறது. ஆக இவை எல்லாமே வங்கக்கடல்ல காற்றை ஒன்றிணைந்து தீவிரப்படுத்தும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரிக்கும் வங்கக்கடல்ல. இப்போவே வங்கக்கடல்ல மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதி, இலங்கையோட சுற்றுவட்டார பகுதி, இலங்கையோட தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியெல்லாம் வலுவான காற்று இருக்கு. அதே போல அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தா தீவிர தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாயிடுச்சு. இப்போ இதனாலையும் அரபிக்கடலில் காற்றோட வேகம் அதிகரிச்சிருக்கு. லட்சத்தீவு சுற்றுவட்டார பகுதி, மாலத்தீவு பகுதி, குமரிக்கடல் பகுதி எல்லாமே வலுவான காற்று. அப்போ அரபிக்கடலில் கண்டிப்பாக நிகழ்வு மண்டலம் உருவாகி இருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடலோர மாநிலங்கள் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் எல்லாம் ஒன்றாம் எண்ண எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டிருக்கும். கடலில் இறங்க முடியாது கன்னியாகுமரியிலேருந்து. அடுத்தபடியாக வங்கக்கடலையும் நிகழ்வு உருவாக போகுது. இப்போ வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆந்திர பிரதேச நிகழ்வோடு இணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி படிப்படியாக தீவிரமடைந்து டிப்ரெஷன், காற்றழுத்த தாழ்வு மண்டலம், டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் அதிகரிக்கும். கரையை தொடும் நாள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தொடர்ந்து அது கடலில் இருந்து கொண்டே கடும் காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கும். அரபிக்கடலையும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். அந்த நிகழ்வு விலகி போயிடாது. அரபிக்கடலில் இப்போ இருக்கிற நிகழ்வு வங்கக்கடலிருந்து போய் போன போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வோட அரபிக்கடலை இணைஞ்சு தீவிரமடைந்து அரபிக்கடலில் வட்டமடித்துட்டே இருக்கும்.
ஆகவே அதுவும் விலகாத அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். வங்கக்கடலையும் வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதி உருவாக, இருபத்தி அஞ்சு என்ன இப்போவே காற்று தான், இப்போவே அந்தமான் பகுதியில் இருக்குது. பிறகு படிப்படியாக நெருங்கி வந்து இருபத்தஞ்சி தீவிரமடைஞ்சு இருபத்தாறு இன்னும் தீவிரமடைஞ்சு இருபத்தேழு இருபத்தெட்டுலாம் கடும் காற்று அச்சுறுத்தலை வங்கக்கடலை கொடுத்து கொண்டிருக்கும். புயலாக கூட மாறிடும், புயலாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. இருபத்தி அஞ்சுக்கு மேலே கூடுதல் காற்று, கடும் அச்சுறுத்தல் ஒட்டுமொத்த வங்கக்கடல் முழுவதுமே. கண்டிப்பாக அது டிப்ரெஷனாக மாறுங்கிறதுனால எச்சரிக்கை கொண்டு ஏற்றிடுவாங்க. அப்புறம் டீப் டிப்ரெஷனாக அடுத்தடுத்த நம்பர் கூட்டிகிட்டே போகும். ஆக இனிமேல் வடகிழக்கு பருவமழை காலத்தில் உங்களால் கடலுக்குள்ளே போய் மீன் குடிக்க முடியுமாங்கிறது எனக்கு சந்தேகம்தான். ஒரு நிகழ்வு வந்து கரை கடந்தாலும் முப்பது முப்பத்தொன்னாம் தேதி கரை கடந்தாலும் அடுத்த நிகழ்வு முப்பது முப்பத்தொன்னாம் தேதி இன்னொன்று வந்துடும். ஆக பெரிதாக மீன்பிடித்தலுக்கோ பிற கடல், அதாவது எல்லாமே கடல் தொழில் எல்லாமே கப்பல் போக்குவரத்து, பயணிகள் கப்பல் போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்து, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி மாலே மா தூத்துக்குடி லட்சத்தீவு எல்லாமே கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக முடியாது. இப்போது பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு, மாலத்தீவு, லட்சத்தீவிற்கு சரக்கு போக்குவரத்து எப்போதும் தடை விதிக்கப்பட்டிருக்கும். இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு அரபிக்கடல் ஃப்ரீயாக இருக்குன்னு தொடக்குவாங்க, விடுவாங்க ஃப்ரீயாக. ஆனால் அரபிக்கடல் ஃப்ரீயானாலும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மற்றும் குமரிக்கடல் பகுதியெல்லாம் வலுவான காற்று இருக்கும் என்பதனால் பெரும் சவால் தான். வரக்கூடிய இந்த மாத இறுதி வரைக்கும் கண்டிப்பாக அடுத்த நிகழ்வால் சவால் இருக்கும். இப்போவே கடுங்காற்று தான் இருக்குது கடலில். ஆக தொடர்ந்து காற்றோட வேகம் அதிகரித்த வண்ணமே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும் என்பதன் காரணமாக கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருக்கணும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்துருந்துச்சு. இன்றைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. காரணம் என்னென்னா, நேற்றைக்கு வங்கக்கடலில் தாழ்வு பகுதி இருந்துச்சு. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் அச்சுறுத்தும் மழை. அதில் குறிப்பாக வட இலங்கை, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவுல கடுமழை. இந்த நிலையில் அந்த நிகழ்வு விலகி இருக்கிற காரணத்தினால தெற்கு மற்றும் தென்கிழக்கு தெற்கு திசையிலிருந்து காற்று உள்ளே ஏறி நிகழ்வை நோக்கி பயணிக்கும். இது பயணித்து கொண்டிருக்கிற அதே வேளையில் புதிய நிகழ்வு உருவாயிடும் என்பதனால தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்படி காத்திருக்குமோ அதுமாரி இலங்கையோட மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதியில், தெற்கு பகுதியில் காற்று வலுவாக இருக்கும். மழைப்பொழிவை மழைப்பொழிவை இலங்கையோட கொழும்பு, காலி, கோட்டை, புத்தளம், தலைமன்னார், மற்றும் அம்பந்தோட்டா வரைக்கும் தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தால் கன்னியாகுமரியிலே மழை பெய்யும். அதே போல் இலங்கையோட தென்மேற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். கிடக்கும் பொழுது எல்லா மாவட்டங்களுக்கும் அது எங்கே கிடக்குதோ அங்கே. ஆனால் எங்கே வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தாலும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதே போல் இலங்கையோட மலைப்பகுதிக்கு மேற்கே உள்ள பகுதி எல்லாமே கொழும்பெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு நெருங்கி வந்தால் அது கடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இரு காற்று இணைவை பொறுத்து. இதன்படியில் இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மேற்கு பகுதியில் தான் இப்போ மழை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. கிழக்கு பகுதிக்கு ஒதுக்குதல் இருக்கும். எல்லா நாளும் இலங்கையோட மேற்கு பகுதி, மேற்கு கடலோர பகுதியெல்லாம் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் உடனடியாக பெரிய அளவிலே பாதிக்கும் மழையெல்லாம் கிடையாது இப்போது. அடுத்த நிகழ்வும் தமிழ்நாட்டோட வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதியை நோக்கி தான் போகும் போல இருக்கு. செயலிழந்து தாழ்வு பகுதியாக ஏற்கனவே வந்தது போல வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் வரக்கூடிய இருபத்தி நா அஞ்சிலிருந்து இருபத்தாறுலேருந்து இலங்கைக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஆக தாழ்வு பகுதி என்றால் பரவலாக மழை, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. தீவிர தாழ்வு என்றால் அது குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மழை. டிப்ரெஷன்னா எங்கே கரை கிடக்குதோ அதுக்கும் அதுக்கு வடக்கையும் அதுக்கு மேற்கையும். அதனால் பெரும்பாலும் டிப்ரெஷன் கரை கிடக்கணும்னா அது வட தமிழ்நாடு தான், தெற்கு ஆந்திரா வட தமிழ்நாடு தான் கிடக்கிற இடம். ஆனால் நெருங்கி வந்து தீவிரமடையும் என்பதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் இலங்கையின் வடக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நவம்பர் டிசம்பர் தான் நிறைய மழை இருக்குது. நவம்பரை விட டிசம்பர் நிறைய தென் மாவட்டங்களுக்கு மழை தரக்கூடிய நிகழ்வு இலங்கையில் அமைந்தோ, இலங்கைக்கு அருகிலே அமைந்தோ, இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா அமைந்தோ, இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து குமரிக்கடல் அமைந்தோ நிறைய மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், இலங்கைக்கும் கொடுக்கும். எல்லாம் இருக்கிறது. நவம்பர் டிசம்பர் ஜனவரி இலங்கைக்கு நிறைய மழை. பிப்ரவரிலையும் மழை தொடர வாய்ப்பு இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். கடந்த ஆண்டு தொடர்ந்தது நினைவிருக்கலாம். ஆக மழை நிறைய இருக்குது. மழை நீரை சேகரிக்கும், மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.